Praise the Lord. Welcome back to Mahanaim Annajob channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் நம்ம ஆதியாகமம் புத்தகத்திலேருந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப டீப்பாக பார்க்க போகிறோம். வேத வசனத்தின் அடிப்படையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆதாமுடைய ஏழாம் தலைமுறை வந்து ஏனோக்கு அப்படின்னு நம்ம வாசிச்சிருப்போம். இந்த ஏனோக்கு எந்த தலைமுறையில் வராரு அப்படின்னு சொன்னால், ஆதாமுக்கு மூன்று பசங்க இருக்கிறாங்க, ஆபேல், cain, சேத். இதில் ஆபேல் வந்து இறந்து போகிறார். cain வந்து ஆபேலை கொன்னுடுறாரு. அதுல ஆபேலும் இறந்து போனதுக்கு பிறகு காயினும் சேத்தும் தான் இருக்கிறாங்க. இந்த சேத்தின் வம்சத்துல இருந்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேத்தின் வம்சத்துல தான் ஏனோக்கு வருகிறார், நோவா வருகிறார், ஆபிரகாம் வருகிறார், ஈசாக்கு, யாக்கோபு. இந்த வம்சத்துல தான் தாவீது வருகிறார், சாலமோன் வருகிறார். இந்த வம்சத்துல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் வருகிறார். ஆனா இந்த வேத வசனத்தின் ஒட்டுமொத்த விஷயங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த தலைமுறைகள், இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இந்த தலைமுறைகள், இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக நின்ற அந்த தலைமுறைகள், அந்த வம்சங்கள் யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த cain வம்சத்துல இருந்து வந்தவங்க. இந்த cain வம்சத்தை அந்த அளவுக்கு யாரும் டீப்பா பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு நீங்க இதை அறிந்து கொண்டதுக்கு பிறகு நீங்க வேதத்தை வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு வேதத்துல இருக்கிற நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக புரியும். எப்படி அப்படின்னு சொன்னா, ஆதாமுடைய ஏழாம் தலைமுறை ஏனோக்கு, சேத்தின் வம்சத்துல வந்த ஏனோக்கு. அதே மாதிரி ஆதாமுக்கு cain மூலமாக வந்த ஏழாம் தலைமுறை லாமேக்கு. இந்த லாமேக்கு என்ன பண்றான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, cain எப்படி ஆபேலை கொலை பண்ணாரோ அதே போல இந்த லாமேக்கும் ஒரு கொலையை பண்றார். cain வந்து பொல்லாங்கனால் உண்டாயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்பது பத்து பன்னெண்டு நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவன் வந்து தேவனுடைய பிள்ளை கிடையாது, அவன் தேவனுடைய வித்தும் கிடையாது, அவன் பிசாசினால் உண்டானவன் அப்படின்னு சொல்லி வேத வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பிசாசானவன் ஸ்திரீக்கு பிறந்த ஒருவர் தன்னுடைய தலையை நசுக்குவார் என்பதை அறிந்திருந்தபடினால அவன் இந்த வித்துக்களை அவனுடைய வித்துக்களாக மாற்றுகிறான். அப்படி மாற்றும் போதுதான் இந்த பிள்ளைகள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவங்களுக்கு விரோதமாக வருகிறாங்க. அது எப்படியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த லாமேக்குக்கு பிறந்த பிள்ளைகள் யாருன்னு பாத்தீங்கன்னா, லாமேக்குக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஒய்ஃபுக்குமே பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இவங்களோட தலைமுறை இதோட நின்று போகிறது. லாமேக்குக்கு ரெண்டு மனைவி, ஆதாள் இருக்கிறா, சில்லாள் இருக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கும் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா யாபால், யூபால், தூபால், cain, நாமாள், இந்த நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்க. இந்த மூணு ஆண்களை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல வாழ்ந்திருக்காங்க. அதாவது இந்த மெசபத்தோமியா நாகரிகம் அப்படிங்கிற காலகட்டத்துல தான் இவங்க வாழ்ந்தாங்க. இந்த யாபால் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கூடாரம் மந்தைகளுக்கு தகப்பன். அதாவது கூடாரம் இவனுடைய நாட்கள்ல தான் வருகிறது. மந்தைகளை இவன் தான் முதல் முதலா மேய்த்து, மந்தைகளை முதன் முதலா இவன் தான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் காட்டுறான். ஆதாமுடைய வம்சம் வந்து கெபிகள்லையும் குகைகள்லையும் தான் வசிச்சுட்டு வர்றாங்க. இந்த யூபால் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவன் கிண்ணறக்காரருக்கும் நாகசுரர் அந்த மியூசிக், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கெல்லாம் அவன் தான் தகப்பன், அவன் தான் ஆசாரியன். நீங்க இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் யாருடையது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். முதல் முறையா மியூசிக் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த உலகத்துக்கு வர்றது ஒரு விழுந்து போன ஒரு பிசாசின் வித்திலிருந்து தான் வருகிறது. இந்த லாமேக்கு மூலமாக மீண்டும் பிசாசானவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய விஷயங்களை அவங்களுக்குள்ள உட்புகுத்துகிறான். இந்த நேரத்துல இந்த தூபால் cain அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவன் ஆயுதங்களை உருவாக்குறான். அவன் இரும்பு பித்தளைக்கான தகப்பன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இவன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னா, இவன் தான் முதல் முறையா இந்த உலகத்துல ஆயுதங்களை உருவாக்குகிறவன். இந்த இடத்துலதான் ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகள்லாம் வழி தப்பி போறாங்க என்பதை அறிந்து கொண்டு அவங்கள தன்னுடைய வழிக்கு திருப்பணும்னு சொல்லிட்டு தான் தேவ குமாரர்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நீங்க ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல நீங்க வாசி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தேவகுமாரர்களை பற்றி எழுதியிருக்கிறது. இந்த தேவகுமாரர்கள் எந்த தலைமுறையில வந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த லாமேக்கின் தலைமுறையில வந்துதான் முதல் முறையா அவர்கள் இந்த உலகத்துக்கு வராங்க. இந்த நாமாள் யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இது வரைக்கும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த நாமாள் அப்படிங்கிற ஒருத்தி, இந்த நாமாள் அப்படிங்கிற ஒருத்தி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இவள் பிசாசின் வித்தானவள். எப்படின்னா, இவளுடைய பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப இனிமையான, மகிழ்ச்சியான, ரொம்ப அழகான அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் இவளுடைய பேருக்கு. அது மட்டும் இல்ல, இவளுடைய பேருக்கு நீ பாடணும் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. இவள் வந்து மற்ற பிள்ளைகளை காட்டிலும், அதாவது சேத்தின் வம்சத்தில் உள்ள குமாரத்திகளை காட்டிலும் இந்த நாமாள் எப்படிப்பட்டவள் அப்படின்னு சொன்னா, அவளுடைய பேரை போலவே அவளும் இருந்தாள். ஆனால் அவள் முழுக்க முழுக்க ஒரு பிசாசின் வித்தாக இருந்தாள். முதல் முறையாக தேவதூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்தபோது இவளுடைய அழகில மயங்கிதான் முதல் முறையா தேவதூதர்கள் விழுகிறாங்க. இவளைத்தான் முதல் முறையா திருமணம் செய்து கொள்றாங்க. இவளோட அந்த சந்ததியும் அங்க நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அதற்கு மேல எந்த ஒரு டீட்டெயிலும் கொடுக்கப்படல. ஆனால் ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு, சேத்தின் வம்சத்துல வந்த ஏனோக்குக்கு அப்புறம் மூணு தலைமுறை வந்துருச்சு, நோவா வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் இந்த காயினுடைய வம்சம் இந்த நாமாளோட நின்னுருச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆறாவது அதிகாரத்துல அந்த தேவகுமாரர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தேவகுமாரர்கள் வந்து என்ன பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க விழுந்து போனதுனால ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த காரியங்களை தவறாக தீமையான விதத்துல இவங்க கிட்ட எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த உலகத்துல அப்படித்தான் பாவம் வந்துச்சு, அப்படித்தான் பொல்லாத பிசாசானவன் இந்த தேவகுமாரர்களை வஞ்சித்து இந்த மனுஷகுமாரத்திகளோட அவன் தான் சேர்த்து வைக்கிறான். அவன் சேர்த்து வைத்ததற்கு பிறகுதான் இந்த குமாரத்திகள் வந்து அவர்களுக்கு பிள்ளை பெற்ற போது அவங்க மிகவும் வார்த்தையில சொல்ல முடியாத அளவுக்கு பலவான்களும், அதனாலதான் ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்தை அழித்தார். இதை நம்ம பார்த்திருக்கிறோம். நீங்க இந்த இடத்துக்கு அப்புறம் நீங்க பார்க்க வேண்டிய இடம் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க நோவாவை பார்க்கணும். இப்ப எல்லாத்தையும் ஆண்டவர் நிர்மூலமாக்கிட்டார், எல்லாத்தையுமே அழித்து விட்டார். இந்த இடத்துல ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை தொடங்குவதற்கு நோவாவுக்கு ஒரு வழியை காட்டினார். ஆனால் நோவா என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, திராட்சை ரசம்லாம் குடித்து வெறித்து தன் இடத்துல படுத்திருக்கிறாரு, வஸ்திரம் விலகி. இந்த இடத்துல நீங்க ஒரு சின்ன விஷயத்த நீங்க பாருங்க. ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்க்கணும். ஒரு தகப்பனுடைய நிர்வாணத்தை வந்து காம் வந்து பார்த்துட்டான். அதனால தன் சகோதர இடத்துல போய் சொன்னான். திருப்பி வந்து அந்த சகோதரர்கள் தான் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்க்காம ஒரு துணி எடுத்து போத்திட்டு ஆஹ் நோவா விழித்ததற்கு பிறகு நோவா வந்து காமை சபிக்கிறார். இதை நீங்க கொஞ்சம் நீங்க டீட்டெயிலா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்ததற்காகவா காம் வந்து சபிக்கப்பட்டான் அப்படி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். காம் தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு அப்படிங்கிற இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னவென்றால், அவன் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை சும்மா பார்க்கல, ஏதோ செய்யக்கூடாத ஒரு விஷயத்த நோவாவுக்கு செஞ்சிருக்கிறான். அது என்னன்னு சொல்லி நீங்க அடுத்த வசனத்துல வாசிச்சீங்கன்னா, நோவா வெறி தெளிந்து அந்த திராட்சை ரசத்துடைய வெறி தெளிந்து முழித்து பார்த்தப்போ தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து. உங்களுக்கு அந்த வசனத்தை நீங்க கொஞ்சம் கூட டீட்டெயிலா யோசிங்க. தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, ஒரு நிர்வாணத்தை பார்த்ததுக்கு அந்த தகப்பனுக்கு அவ்வளவு கோபம் வந்திருக்காது. இந்த ஹாம் அப்படிங்கிறவன் தன் ஏற்கனவே இந்த பிரளயம் வருவதற்கு முன்பு இந்த உலகத்துல அவன் தான் அதிகமா எல்லாத்தையும் பார்த்திருக்கிறான். சேமும் யாப்பேத்தும் நோவாவுடைய சொற்கேட்டு அடங்கி இருந்தாலும் இந்த காம் அப்படிங்கிறவனுக்குடைய இருதயத்துல எப்பவுமே இந்த பொல்லாத சிந்தனைகள் இருந்துகிட்டே இருந்தது. பிசாசானவன் மறுபடியும் இந்த உலகத்துல வரணும் அப்படின்னா ஒரு சாபம் வரணும். சாபம் இல்லாம பிசாசு எந்த இடத்துலயும் வரமாட்டான். இந்த காம் என்ன பண்ணிட்டான்னா, நோவாவை செய்யக்கூடாத ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டான். அதனால நோவா எழுந்து தன்னுடைய இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்த போது அவர் வந்து காமை சபிக்கிறார். என்னன்னா அவனுடைய வம்சத்தையே சபிக்கிறார். இந்த உலகத்துல காமுடைய சந்ததி கானானியர்கள். இந்த கானானியர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு நீங்க வேதத்தை வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கானானியர்கள் அப்படிப்பட்ட மோசமானவர்கள். ஆண்டவராகிய தேவனும் நோவா எப்படி சபித்தாரோ அதே போல இந்த கானானியர்களை சபிக்கவும் செய்திருக்கிறார். அவர் இந்த கானானியர்களை வெறுத்திருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் இந்த வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒரு யுத்தம், ஒரு போர், ஒரு பிரச்சனை வரும்போது கானானியர்கள் சம்பந்தப்பட்டவர்களை உயிரோட வைக்கவே விட மாட்டார். அவர்களை முழுவதுமாக வெட்டி போடு, குழந்தைகளை கூட விடாத அப்படின்னு சொல்லுவதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்களுடைய வித்து, அந்த வித்து சபிக்கப்பட்ட ஒரு வித்து. அந்த சபிக்கப்பட்ட ஒரு வித்தை ஆண்டவராகிய தேவன் ஒருபோதும் அவர் தெரிந்து கொள்ளவே மாட்டார். அவர் தெரிந்து கொண்டது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த சேம், யாப்பேத், இவர்கள் இருவருடைய வித்துக்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்க இன்றைக்கு பலர் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம ஆண்டவரை வந்து ரொம்ப துக்கப்படுத்துறாங்க. எவ்வளோதான் அவங்களுக்குள்ள ஆண்டவர் வரணும்னு நம்ம நினைச்சாலும் அவங்க கிட்ட கூட அந்த சுவிசேஷம் போகல. அப்படி அவங்க கேட்டாலும் அவங்க வந்து ஆண்டவரை பார்த்து திரும்பல, மனம் திரும்பல, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆனா நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அவர்கள் ஆண்டவரை தள்ளிவிடலை, ஆண்டவர் தான் அவர்களை தள்ளிவிட்டு இருக்கிறார். அவர்களை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு இருக்கிறார். நீங்க எப்படி பார்த்தாலும் முழுவதுமாக இந்த கானானியருடைய வித்துக்களை ஆண்டவர் வந்து புறக்கணித்திருக்கிறார். அதனாலதான் எந்த இடத்துலையுமே ஆண்டவர் வந்து இந்த கானானிய ஸ்திரீகள் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லுவாரு. யாரா இருக்கட்டும் அவர்களிடத்துல தெளிவா சொல்லுவாரு, அவங்க கிட்ட நெருங்காத, அவங்க கிட்ட போகாத, அவங்க உங்களை வழி விலக பண்ணுவாங்க. சாலமோன் கிட்ட சொன்ன மாதிரி நீங்க வேதத்துல எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா விழுந்து போன நிறைய தேவ பிள்ளைகளுடைய பின்புலம் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கானானியர்களா தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஆரம்பத்துல இருந்தே பிசாசின் வித்துக்களா இருக்கிறாங்க. இன்றைக்கும் நம் மத்தியில இந்த கானானியர்கள் இருக்காங்க. இந்த கானானியர்கள்ல ரொம்ப முக்கியமானவன் யார் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா கூஷ் அப்படிங்கிறவனுடைய மகன் நிம்ரோது. இந்த நிம்ரோது எப்படிப்பட்டவன் அப்படின்னா இவன் தான் அந்த பாபேல் கோபுரத்தை கட்டுதான், இவன் தான் அந்த சோதோம் கொமோரா அந்த பாவங்கள்ல பிரதானமான ஒரு பாவங்கள்ல இருந்தவன். இவன் தான் இந்த சோதோம் கொமோரா பாபேல் கல்னே அப்படிங்கிற நிறைய இடத்துல பாவம்னா என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றா கற்றுக் கொடுத்தது இவன் தான். இவன் ஆண்ட தேசங்கள் தான் மிகவும் கொடூரமான தேசங்களா, விக்கிரகாராதனையா இருக்கட்டும், விபச்சாரமா இருக்கட்டும், நரபலிகளா இருக்கட்டும், எல்லாமே இவன் அறிமுகப்படுத்தினது தான். இவன் எந்த வம்சத்துல வந்தவன் அப்படின்னா இவன் கானானுடைய மகன். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பூகம்பம் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது நிறைய பேருக்கு வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் வந்து புரிகிறது இல்லை. என்னன்னா இந்த கானானியர்களை பாத்தீங்கன்னா இப்போ உலகத்துல ரொம்ப சாதாரணமா பரவிட்டு இருக்காங்க. இந்த கானானிய ஆவிகள் மீண்டும் இந்த உலகத்துல வரப்போகுது. லூக்கா பதினேழாவது அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது நீங்க வாசிச்சீங்கன்னா நோவாவின் நாட்களையும் லோத்தின் நாட்களையும் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரன் வருவதற்கு முன்பாக லோத்தின் நாட்கள் நோவாவின் நாட்கள் திரும்ப வரும் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இந்த லோத்தின் நாட்கள்லையும் இந்த லோத்தின் நாட்கள்லையும் நோவாவின் நாட்கள்லையும் பொல்லாத வேலை செய்த மனுஷங்க அவங்க இறந்து அவங்க நரகத்துக்கும் நியாய தீர்ப்புக்கும் போயிட்டாங்க. ஆனா அவர்கள் சரீரத்துல இறங்கி கிரியை செய்த பொல்லாத அந்த கானானின் ஆவிகள், அந்த பொல்லாத சத்ருவின் ஆவிகள், அந்த பொல்லாத பிசாசின் ஆவிகள், விழுந்து போன தூதனுடைய ஆவிகள் எங்க போச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த நோவாவின் வெள்ளத்தின் போது இந்த பொல்லாத பிசாசுகள் எல்லாம் சமுத்திரத்துல அடைக்கலம் புகுந்துருச்சு. அதனாலதான் tsunami எங்க இருந்து வருகிறதோ அந்த இடத்துல இருக்கிற பிசாசுகள் இந்த பூமியில, அதாவது நிலப்பரப்புல வந்து கிரியை செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. tsunami வந்துட்டு போயிருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு சுத்தம் இருக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் அது இல்லை. ஒரு tsunami வருதுனாலே அந்த இடத்துல, எந்த இடத்துல இருந்து tsunami ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல மறைவுல இருக்கிற பொல்லாத பிசாசுகள் நிலப்பரப்புக்கு வந்து பொல்லாத மனிதர்களை தெரிந்து கொண்டு பொல்லாத காரியங்களை செய்கிற மனிதர்களுக்குள்ளே புகுந்து மேலும் இந்த உலகத்தை சீர்கேடுக்கு அழைத்து போகும். இதுதான் இனி மீண்டும் நடக்க போகுது. அன்பான சகோதரர்களே, இது நமக்கு கடைசி நேரம். நீங்க நினைக்கிற மாதிரி இன்னும் காலம் இருக்கு, இன்னும் நம்ம கொஞ்சம் கூட நம்ம வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டு ஆண்டவருக்காக ஆயத்தமாகலாம், கொஞ்சம் காலம் கழிச்சு நம்ம நல்லா பைபிள் வாசிக்கலாம், கொஞ்சம் காலத்துல நம்ம நல்லா ப்ரேயர் பண்ணலாம், நம்மளும் நம்ம மற்றவர்களை போல ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணலாம், இந்த லைஃப்ல இந்த விஷயங்கள்லாம் செட்டில் ஆகட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவருடைய வருகைக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு tsunami வேற எங்கேயும் கிடையாதுங்க. நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டை சுற்றிலும் மிகப்பெரிய ஒரு tsunami வரும். இந்த tsunami எந்த இடத்துல வரும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இதே கன்னியாகுமரியில பெரிய tsunami வரும். மிகவும் சக்தி வாய்ந்த, பலம் நிறைந்த, இதுவரைக்கும் ஹிஸ்டரியில பதிவாகாத ஒரு அளவில் அந்த tsunami வரும். இது எதற்காக வருகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய தமிழுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே உருவான tamil அப்படின்னு சொல்லி நம்ம வாசிச்சிருப்போம் இல்லையா? அதெல்லாம் பொய் இல்லைங்க. எப்படின்னா, நம்ம போன வீடியோல நான் பேசியிருப்பேன் தமிழ்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு. நம்முடைய ஆண்டவர் மனுஷர்களை உருவாக்குவதற்கு முன்னமே தேவகுமாரர்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த தேவகுமாரர்கள்ல ஒருத்தனுடைய பெயர் தான் tamil. ஆண்டவராகிய தேவன் வானம் சம்பந்தப்பட்ட காரியங்களை எல்லாம் பேசும்போது அவருடைய வாயிலிருந்து எத்தனை முறை tamil tamil தமிழ்னு வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆண்டவருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம்தான் tamil. அப்படிப்பட்ட அந்த தூதன் விழுந்து போன அந்த தூதனை வணங்கினவர்களுக்கு பேர் தான் கல்தையர்கள். அந்த கல்தையர்கள் அதிகமா பரவி இருந்த இடம் தான் குமரி கண்டம். இந்த குமரி கண்டம், அதாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த லெமூரியா கண்டம், குமரி கண்டம், இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை கதை கிடையாது. இதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். நோவாவுடைய காலத்துக்கு முன்னமே அது இருந்ததுக்கான அத்தனை விஷயங்களும் வரலாறுல இருக்கு. அந்த குமரி கண்டம் ஏன் இப்ப இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, இலங்கை, அந்த குமரி கண்டம், நம்ம தமிழ்நாடு, கேரளா, இது எல்லாமே ஒரே தேசமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த குமரி கண்டத்துல மிகப்பெரிய ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கிறது. இந்த கல்தையர்கள் தங்களுடைய கட்டுமான பணி, தங்களுடைய விவசாயம், தங்களுடைய ஜோதிடம், வானசாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் வைத்து மிகப்பெரிய அளவுல இந்த கண்டத்தை கட்டி கொண்டு இருந்திருக்காங்க. இந்த இடத்துல மனிதர்கள் அவர்களுக்கு பேர் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி பாபேலை போல ஒரு தேசத்தை கட்டி இருக்கிறாங்க. அந்த தேசத்தை தேவன் சும்மா விடுவாரா? தேவனுக்கு பிரியமில்லாத எந்த விஷயத்தையும், அவருக்கு பிரியமில்லாத எந்த விஷயத்தையும் அவர் வைத்து பார்க்கவே மாட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு இது சர்வ சாதாரணமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் ரொம்ப அசால்ட்டா கிண்டல் பண்றாங்க. ஆண்டவராகிய தேவனை ஒருவரும் அவமதிக்க முடியாது. அப்படி பண்ணணும்னு நினைச்சா அதற்கு பதில் அவர் இப்படிதான் கொடுப்பார். தன்னுடைய கோபத்து நிமித்தம் அவர் இப்படி பண்றார். தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றும்படிக்கு ஆண்டவராகிய தேவன் எந்த எல்லைக்கும் போவார். அப்படி இந்த சுனாமியில தம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் அவர் காப்பாற்றுவார். ஆனா இந்த tsunami எதுக்காக வருதுங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும். ஆனா இந்த tsunami எதுக்காக வருது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும். இந்த லோத்தின் நாட்கள்ல, சோதோம் கொமோராவுல, நோவாவின் நாட்கள்ல கிரியை செய்த இந்த விழுந்து போன தூதர்கள், தேவகுமாரர்களின் இந்த ஆவி, அந்த பொல்லாத விபச்சாரத்தின் ஆவி, வேசித்தனத்தின் ஆவி, விக்கிரகாராதனை ஆவி, இன்னும் பல சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அசுத்தங்கள் நிறைந்த அந்த ஆவிகள் எல்லாம் இந்த கடல்ல தஞ்சம் புகுந்திருக்கு. அந்த கடலின் அடித்தளங்கள்ல அது வந்து தஞ்சம் புகுந்து அந்த இடத்துல யாருக்கும் தெரியாம மறைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறது இந்த ஆவிகள். இந்த ஆவிகள் எல்லாம் இந்த சமுத்திரத்துல ஒளிந்து கொண்டு இருக்குதுல்ல, இந்த சமுத்திரம் அந்த ஆவிகளை வெளியே கக்க போகுது. இந்த tsunami வருகிறது தான் இந்த ஆவிகள் வெளியே வரும். இந்த ஆவிகள் வெளியே வரும்போது மீண்டும் இந்த தேசத்துல உலகம் எங்கும் லோத்தின் நாட்களும் சோதோம் கொமோராவின் நாட்களும் நோவாவின் நாட்களும் மீண்டும் நடக்க போகுது. நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடக்க போகிறது. ஆண்டவருடைய ரகசிய வருகைக்கு முன்பாக அவர் கொடுக்கிற கடைசி அடையாளம் இதுதான். ஏன்னா இதற்கப்புறம் உங்க கண்ணு முன்னாடியே லோத்தின் நாட்கள்ல என்ன நடந்துச்சு, நோவாவின் நாட்கள்ல என்ன நடந்துச்சு நீங்க உங்க கண்களால பாப்பீங்க. அந்த அருவருப்புகளையும் அசிங்கங்களையும் அந்த பிசாசுகள் செய்யும்படிக்கு அந்த பிசாசுகள் ஆயத்தமா இருக்க போகுது. இந்த பூமியில ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை ரொம்ப சீக்கிரமா இருக்குதுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அது இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை ரொம்ப சீக்கிரம். ஆண்டவர் வந்து இந்த பூமியில இருந்து போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார், உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாசஸ்தலம் எதுக்குன்னு கேக்குறீங்களா? ரகசிய வருகை இல்லைன்னு சொல்ற சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நம்ம நம்முடைய ஆண்டவர் பகிரங்கமா வந்து ஆயிரம் வருஷம் இந்த பூமியில ஆட்சி செய்ய போகிறார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் ஏன் பரலோகத்துல போய் நமக்குன்னு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணணும்? நம்ம அவரோட ஆயிரம் வருஷமா இந்த பூமியில தான் ஆளுகை செய்ய போகிறோம். இந்த பூமியையும் வானத்தையும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் மறுபடி புது வானம் புது பூமியை ஆண்டவர் உருவாக்க போகிறார். அப்படி இருக்கும்போது இந்த பரலோகத்துல வாசஸ்தலம் யாருக்காக, எதற்காக? உங்களுக்கு இன்னுமா புரியல? ஆண்டவராகிய தேவனுடைய ரகசிய வருகை ரொம்ப சீக்கிரமா இருக்கு. அதற்கு கடைசி அடையாளம் தான் இந்த tsunami. இது வரும்போது நீங்க உங்களுடைய பிரியப்பட்டவர்கள், உங்களுடைய அன்பானவர்கள், உங்களுக்கு சொந்தமானவங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்க எல்லாருக்காகவும் நீங்க வைராக்கியமா ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. ஏனென்றால் அந்த கொடூரம் நடக்க போகிற நாள் ரொம்ப தூரத்துல கிடையாது. அது எந்த நிமிஷம் வேணாலும் நடக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்க குடும்பத்தை காத்துக்கொள்ளுங்க, உங்களை காத்துக்கொள்ளுங்க, உங்க பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க, பரிசுத்தத்தினால காத்துக்கொள்ளுங்க. பொல்லாத சத்ரு தன் சேனையை திரட்டி கொண்டு வருகிறான் இந்த பூமி. கொஞ்ச காலத்துல வானத்தின் பொல்லாத சேனைகளும் விழ போறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் எப்படி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஒருவராலும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். வரப்போகிற இந்த அழிவுகளுக்கு நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா நீங்க குமாரனுடைய பாதத்துல போய் விழுங்க, குமாரனுடைய பாதத்தை முத்தம் செய்யுங்க. ஆண்டவருடைய கோபம் ரொம்ப சீக்கிரத்துல வெளிப்பட போகுது. இதை எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது. நீங்க வணங்குற எந்த கடவுளாலையும் தடுக்க முடியாது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிற விஷயம். அவரிடத்துல அண்டி கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் அவர் காப்பாற்றுவார். இந்த சுனாமியின் போது நீங்க ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ளுவீங்க. எந்தெந்த கடவுள் எந்தெந்த விஷயத்தை காப்பாற்றுகிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை ஆண்டவர் உடைப்பார். ஏன்னா நீங்க நியாய தீர்ப்புல நிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி நியாய தீர்ப்பின் நாள்ல நீங்க வணங்குற கடவுள்களும் நிப்பாங்க. ஏன்னா வத வசனத்துல எழுதப்பட்டு இருக்கிறது, தேவர்களையும் நம்ம தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வெகு சமீபமா இருக்கிறது. மனம் திருந்தி இந்த நிமிஷமே ஆண்டவருக்காக வாழ துவங்குங்க. இதை நீங்க கேட்கறீங்க அப்படின்னு சொன்னாலே ஆண்டவர் உங்களை தெரிந்திருக்கிறார், ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். மனம் திருந்தி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமான பிள்ளையா வாழ ஆரம்பிங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை உங்களிடத்துல வந்திருக்கிறது. இந்த tsunami தான் ஆண்டவருடைய வருகைக்கு கடைசி அடையாளம். இதுக்கப்புறம் பெரிய அடையாளங்கள் வராது. ஏனென்றால் இந்த சுனாமியில வருகிற இந்த பொல்லாத ஆவிகள் இந்த பூமியை நிரப்ப போகுது. மனுஷர்களை பொல்லாத காரியங்களாக உபயோகிக்க போகிறது. உங்களுடைய கண்களே அதை காணும். மனம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை.